Star online astro TV உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
அடுத்ததாக முசிறியைச் சேர்ந்த ஜோதிட ஆசிரியர் மேகநாதன் அவர்கள் வந்து ஜாதக பலன் கூறும் முறை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடு வச்சுருப்பாங்க. இப்போ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்த உடனே அவங்க கையில் the moment பிரசன்னம் வச்சுருப்பாங்க. அப்போ வந்திருக்கும்போது இந்த கேள்விக்கு தான் வந்திருக்காங்க அப்படின்னு அப்படியே அப்படியே அவங்கள ஸ்டன் பண்ணிடுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ராசி, நட்சத்திரம், வயசு, தசா, புத்தி, யோகம், கர்ணம், திரிசூன்யம், முடக்கு, யோகி, அவயோகி எல்லாம் வரிசையில் சொல்லிக்கிட்டு வந்து அதுக்கப்புறமா ஒரு நிலையில் சொல்லுவாங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நாடி முறையில் இந்தந்த கிரக சேர்க்கை இன்னைக்கு இப்படி கோச்சாரத்தில் போயிட்டுருக்கு இப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அட்சய லக்ன பத்ததி, இன்னைக்கு கோச்சார லக்னம் அப்படியே அந்த வயசுக்கு ஏற்ப லக்னம் எப்படி போகுது அப்படிங்கிற தன்மையில் ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க. இப்படி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சகுன நிமித்தம், அவங்க எவ்வளோ தான் ஜோதிடம் கற்றுருந்தாலும் அக்கம் பக்கத்தில் என்ன பேச்சுவார்த்தை நடக்குதோ அதுதான் அந்த ஜாதகருக்கு நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி தன்மையில் ஒரு சிலர் சகுன நிமித்தம் அப்படிங்கிற தன்மையிலும் பார்ப்பாங்க. இதில் இன்னைக்கு ஐயா எந்த தன்மையில் ஜாதக பலன் கூறும் முறை அப்படின்னு நமக்கு சொல்கிறாரு, இல்லை புதிய முறையை சொல்கிறாருன்னு நம்ம இப்போ கேட்போம். அவரை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். மாதா பிதா குரு தெய்வம் இவங்க மூணு பேரையும் வணங்கி என்னோடய உரையை ஆரம்பிக்கிறேன். இங்கு அமர்ந்துள்ள ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜோதிடத்தில் பார்க்கிறது பல முறை இருக்கிறது. அதில் என் குருநாதர் சூரியனார் சுந்தரராஜன், கருவூர் சூரியனார் சுந்தரராஜன் அவர்கள் சார ஜோதிடம் இல்லை இருக்குங்க சார், சார ஜோதிடம் பார்ப்பது எப்படி அவர் தான் எனக்கு இது பண்ணி சொல்லி கொடுத்தாரு. அவர் தான் எனக்கு குருநாதர். அதுக்கப்புறம் வெங்கமேடு சுப்பிரமணியன் அவர்கள் அவர்கள் எந்த பாவமாக இருந்தாலும் லக்கணத்துக்கு ஒம்பது பத்து, ரெண்டாம் பாவத்துக்கு ஒம்பது பத்து, மூணாம் பாவத்துக்கு ஒம்பது பத்து, நாலாம் பாவத்துக்கு ஒம்பது பத்து, சேர்க்கை பார்வை இதை வைத்து பலன் சொல்வது எப்படி அப்படின்னு அவரும் சொல்லியிருக்காரு. அதனால் என் குருநாதர் சூரியநாத சுந்தர சார் வணங்கியும், வெங்கமேடு சுப்பிரமணியன் சார் வணங்கியும், எங்கள் என் குலதெய்வம் தேவதனப்படி மூங்கிலான காமாட்சியம்மன் குலதெய்வத்தை வணங்கியும், என் இஷ்ட தெய்வமான திருச்செந்தூர் முருகனும் வணங்கியும் என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன்.
ஜாதகம் சாரத்தில், ஜாதகத்தில் சாரம் ரொம்ப முக்கியம். ஒரு கோள் எந்த சாரத்தில் நிற்கிதுதான் எழுதுகிறோம். கிரகபாத சாரம் நம்ம போகிறோம். ராசி கட்டம் போட்டது இல்லாமல் கிரகபாத சாரம், ஒரு கிரகம் எந்த இடத்துல நிற்கிறது, அந்த இடத்துல உள்ள ஒவ்வொரு பாதம் ஒம்பது பாதம் இருக்கும் ஒரு ராசியில். அந்த ஒம்பது பாதத்தில் அது எந்த இடத்துல இருக்கிறது அவனு பார்க்குறது தான் சாரம். அப்போ சாரம் இல்லாமல் ஒரு வீடு கட்டுறதுக்கு சாரம் போட்டால் தான் கம்ப்ளீட் பண்ண முடியும் ஒரு வீடு. இப்போ அதே மாதிரி ஜோதிடத்தில் சாரம் மிக அவசியம். அப்போ ஒரு மிதுன லக்கணம் எடுத்துக்குவோம். மிதுன லக்கணம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே லக்கணத்தில் கோலே இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு எந்த கோளும் இல்லை, அவர் லக்கணம் புனர்பூசம் ஒன்றாம் பாதம் வாங்கியிருக்காரு அப்படின்னா அப்போ ஜாதகருடைய குணாதிசயம் கரெக்டாக இருக்கான்னு முதல் செக் பண்ணி பார்க்கணும். எப்படி பார்க்குறது அப்படின்னா அந்த வீடு புதனுடைய மனை, அப்போ புதனுடைய தன்மை இருக்கிறதா, அந்த ஜாதகருக்கு புதனுடைய தன்மை இருக்கான்னு பார்க்கணும். அடுத்தது அவர் வாங்கின சாரம் புனர்பூசம் ஒன்றாம் பாதம், அப்போ ஒன்றாம் பாதம்னா குருவுடைய அம்சம் இருக்கிறதா அப்படின்னு பார்க்கணும். இந்த குரு வந்து லக்கண மையப்புள்ளி புனர்பூசம் ஒன்றாம் பாதம் வாங்கி அவர் நவாம்சத்தில் எங்கே வருகிறார் அப்படின்னு அதையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ அந்த ஜாதகருடைய குணம் புதன், குரு, செவ்வாய் இந்த மூணு கேரக்டரும் கண்டிப்பாக இருக்கும். இந்த மூணுடைய குணாதிசயம் கண்டிப்பாக இருக்கும். அப்போ இருந்தால் தான் நீங்கள் லக்கண மையப்புள்ளி வந்து புனர்பூசம் ஒன்றாம் பாதம் சரியாக வரும். இதுவே புனர்பூசம் ரெண்டாம் பாதம்னா புதன், குரு, சுக்கிரன். அப்போ கிரக பாதசாரம் போகும்போது நவாம்சத்தையும் சேர்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு துல்லிய பலன் கிடைக்க வாய்ப்பு நிறையாவே இருக்கிறது. இப்போ நான் புனர்பூசம் ஒன்றாம் பாதம்னு சொல்லியாச்சு. அப்போ புதன் போகிற ஒன்றாம் சார்னா புதன்னா என்ன எப்படி இருப்பார்? இளமையாக இருப்பார், மதிநுட்பம் உள்ளவராக இருப்பார், இடத்து தக்க மாதிரி ஆழ்த்து தக்க மாதிரி பேச தன்மை அவருக்கு இருக்கும் அப்படின்னு அதை எடுத்துக்கணும். குருனா மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பாக்கியம் எல்லாமே கிடைக்கும். அவரே காலசக்கரத்து பன்னெண்டாம் ஆதிபத்தியம் பெறனால் பிறந்த ஊரை விட்டு வெளியூரில் இருக்க வேண்டும். பிறந்த ஊரை விட்டு வெளியில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அவர் சிறப்படைவார். ஏன்னா காலசக்கருக்கு ஒம்பது, காலசக்கரம் பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடம் என்ன? உங்கள் பெயர் போல் அந்தஸ்து பாக்கியம் வேணும்னா எங்கே போகணும்? பிறந்த வீட்டை விட்டு பிறந்த ஊரை விட்டு வெளியூர்லையாவது வெளிநாட்டில் இருந்தால்தான் உங்களுக்கு சிறப்பான புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே கிடைக்கும். இல்லைன்னா எதுவுமே கிடைக்காது. அப்போ செவ்வாய் காலசக்கரத்துக்கு எத்தனை அவர்? எட்டு.
ஒன்றாம் இடத்துக்கு வர்றதுக்காக கடுமையாக உழைத்தால் மட்டுமே அவர் வெற்றி காண முடியும். செவ்வாய் கோபம், டென்ஷன், வேகம், சுறுசுறுப்பு, முரட்டுத்தனம், தைரியம், வீரியம் எல்லாமே அவர்கிட்ட கலந்து இருக்கும் அப்படின்னு இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டால் தான் ஒவ்வொரு பாவத்துக்கும், இது மட்டும் இல்லை, ஒவ்வொரு பாவத்துக்கும் இது மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம நினைக்கிறது சொல்கிறது வர்ற ஜாதகருக்கு என்ன பலன் சொல்லணும். அதாவது நம்ம சொல்லி பலன்கள் சரியாக நடந்தால் மட்டுமே நம்மளை தேடி வருவார்கள். பலன்னு சொல்லி நம்மளை தேடி வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க. இப்போ மிதுன லக்னம் நாலுலேருந்து ஒரு கோள் தசை நடத்துது. செவ்வாயே நிற்கிறான்னு வச்சுக்கோமே, அவர் ஆறுக்கு அதிபதியாக இருக்கட்டும், செவ்வாய் நாலு, அவர் வாங்கின சாரம் சந்திரசாரம், அஸ்தம் ஒன்றாம் பாதம்னு வச்சுக்கோங்க, அஸ்தம் சந்திரன். அந்த சந்திரன் ஐந்தில் இருந்தால் கோள் நிற்கிறது நாலாம் பாவம், நாலுங்கிறது மண்மனை, பூமி, வீடு, வாசல். அப்போ அந்த தசை நடத்தும் போது, செவ்வாய் தசை நடத்தும் போது வீடு கட்ட போகிறார். யாருக்காக? ஐந்தாம் பாவம் பூர்வீகத்தில் வீடு கட்டலாம், அல்லது தான் பெற்ற குழந்தைக்காக வீடு கட்ட வேண்டும். இது எப்படி கட்டுவார்னா கடன் வாங்கி, கடன் இல்லாமல் சுமூகமாக வீடு கட்டுவார். ஏன்னா நாலு ஐந்து தொடர்பு, நான்கு ஐந்து தொடர்பு இருந்தாலே வீடு சிறப்பாக கட்டி முடிக்க முடியும். இதுவே சாரநாதன் சந்திரன் ஆறில், அப்போ கடன் வாங்கி, அப்பயும் நாலாம் பாவம் இயங்கும். எப்படி வாங்குவார்? ஆறாம் பாவம் கடன் வாங்கி, அது நீசம், வலிமை இழந்து நிற்கிறனால போராடி கஷ்டப்பட்டு கடன் கேட்டு, கடன் இல்லைன்னு சொல்லி மறுபடியும் கடன் வேற பக்கம் கேட்டு அவமானப்பட்டு தான் அசிங்கப்பட்டு தான் அவர் என்ன வீடு கட்டுவார். ஆறுனா என்ன? கடன். அல்லது தாயாருக்கு வைத்திய செலவு, நாலுங்கிற தாயார், தாயாருக்கு வைத்திய செலவு பண்ண வேண்டும் அப்படின்னு அதையும் நீங்கள் எடுத்து பேசலாம். அப்போ நீங்கள் வயசு என்ன வயசுக்கு வர்றாங்க என்ன இதை பார்த்து தான் சொல்ல முடியும். ஜாதகம் பார்க்குறது வயசை வச்சு பாதம் பேசுங்க, இல்லைன்னா சிலத்தை மாட்டிக்குவீங்க. ஒரு பத்து வயசு பொண்ணுன்னு வச்சுக்கோங்க, பையனோ பொண்ணோ, அஞ்சு ஆறு தொடர்பு. அப்போ அஞ்சு ஆறு தொடர்பு இருந்தால் வயிறு சம்மந்த உபாதைகள் இருக்குன்று கேட்க வேண்டும். வயிறு சம்மந்தம் ஏன்னா அஞ்சு ஆறு பத்து வயசு பதினோரு வயசு பிள்ளைங்க என்ன வரும்? சாப்பிட்ட சோறு செரிமான சக்தி இருக்கலாம், வயிற்று வலி இருக்கலாம், வயிறு சம்மந்த உபாதைகள் இருக்கலாம், இதை தான் கேட்க முடியும். இதுவே ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசில் ஆண் வரட்டும் பொண்ணு வரட்டும் ஜாதகம் பார்க்க வர்றாங்க. அப்போ குழந்தை பாக்கியத்துக்கு அஞ்சுங்கிறது குழந்தை, ஆறுங்கிற ஆஸ்பத்திரி, நோய், குழந்தைக்கு பிறக்க இல்லையா, இதுக்காக நீங்கள் பாதம் ஜாதகம் பண்ணிக்கலான்னு கேட்கணும். இதுவே ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு லேடிஸ் வர்றாங்க, அஞ்சு ஆறு தொடர்பு தான். அப்போ அஞ்சுனா கர்ப்பப்பை சம்பந்த கோளாறு இருக்கா?
அப்படின்னு இது சம்மந்தமாக நீ கேள்வி கேட்கணும். கற்ப சம்மந்த கோளாறு இருக்கான்னு கேட்கணும். இதுவே வயசானவங்க ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு மேலே வர்றாங்கன்னா அஞ்சு ஆறு தொடர்பு, பூர்வீக சொத்துன்னு பிரிக்கவில்லையா, பூர்வீக சொத்து பிரிக்கவில்லையா, இதனால் இடர்பாடு இருக்கா அப்படின்னு பேசணுங்க. இதுதான். அப்போ ஒவ்வொரு வயசு வச்சு தான் நீங்கள் ஜாதகம் பார்த்தணும். வர்ற நபர் என்ன நோக்கத்துக்கு வர்றாரு, என்ன வயசு இருக்கும், அவருக்கு எந்த இந்த இந்த திசையில் என்ன நடத்தும் அப்படின்னு யூகம் அனுமானம் வேண்டும். இந்த அனுமானம் இருந்தால் தான் நீங்கள் வந்து ஒரு செயல் நடக்குமா நடக்காதா, எப்போ நடக்கும் அப்படின்னு பார்க்கறது. தசா புத்தி நடந்தால் மட்டுமே நடக்கும். தசா புத்தி நடந்தால் மட்டுமே நடக்கும். தசா புத்தி நடைபெற என்றால் நடக்காது. அப்போ ஜாதகத்தில் லக்கண வயசு எடுக்கிறதோட ஒன்றாம் பாபு அதிபதி ஒரு இடத்துல இருப்பார். இப்போ லக்கணத்துக்கு மிதுன லக்கணம் ஆறுலேருந்து செவ்வாய் தசை நடத்துகிறாரு. ஜாதகர் என்ன வாங்க போகிறாரு? ஒன்று நோய் வரும், கடன் வரும், வழக்குகள் வரும். நோய், கடன், வழக்கு, இது சம்பந்தமாகத்தான் அவர் எடுக்கிறார். அப்போ சாரநாதன் யார்? சாரநாதன் சனி. அவர் எட்டில் இருந்தால், அவர் எட்டில் இருக்குன்னா ஆறு எட்டு தொடர்பு இருந்தால் என்ன? ஆறாம் இடம் வியாதி, எட்டுங்கிறது கத்தி வைக்க வேண்டும். அப்போ ஒரு அறுவை சிகிச்சை பண்ண வேண்டும், கருவை சிகிச்சை அந்த காலகட்டங்கள் இருக்கிறது அப்படின்னு அந்த செவ்வாய் திசையில் செவ்வாய் புத்தி செவ்வாய் அந்தரத்துக்குள்ள கண்டிப்பாக கத்தி வைப்பார்கள். அப்போ அந்த கோள் எங்கே நிற்கிது, சாரநாதன் எங்கே அமர்ந்து அந்த பலனை எங்கே அனுப்புகிறார், இதுதான் முக்கியம். ஒரு ஒரு கோள் எங்கே நிற்குது? ஒன்று அஞ்சு ஒம்பது, ஒன்று அஞ்சு ஒம்பது என்ன? ஒன்றுங்கிற நம்ம செய்த புண்ணியம், ஐந்துங்கிறது தாத்தா செய்த புண்ணியம், ஒம்பதுங்கிறது அப்பா செய்த புண்ணியம். புண்ணியம்னா நம்ம அவர் நல்ல நிலையில் இருந்தால் ஒன்று அஞ்சு ஒம்பது நல்ல நிலையில் இருந்தால் அவர் நமக்காக செய்த புண்ணியங்கள் தான தர்மங்கள் நமக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அவர் சரியில்லை, சாரநாதன் கெட்டு போயிட்டார், நீசமாயாச்சு, வலிமை இழந்து போயிட்டாருன்னா அவர் பேங்க் பாஸ்புக்கில் ஆயிரரூவா ஆயிரத்தி ஐம்பது ரூபா இருக்கிறது. மினிமம் பேலன்ஸ் ஆயிரரூவா போனால் மீதி ஐம்பது ரூபா தான் இருக்கும். அதை வச்சு நீங்கள் ஒன்றுமே எடுக்க முடியாது. இதுதான் பேலன்ஸு அங்கே இருக்கிறது. எவ்வளோ இருக்குது? ஆயிரத்தி ஐம்பது ரூபா. இதே ஒம்பதுக்கு அதிபதி ரெண்டாயிரம் ரூபா இருக்குது. மினிமம் பேலன்ஸ் ஆயிரரூவா போச்சா மீதி எவ்வளோ? ஆயிரம் ரூபா தான் எடுக்க முடியும். அப்போ அவர் செய்த புண்ணியம் நமக்கு இல்லை. நீங்கள் இப்படி தான் எடுத்துக்கணும். அதில் யூகம்தான். அப்போ நம்ம வந்து பார்க்கும்போது அதையே நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். அவங்க புண்ணியம் நிறைய செஞ்சுருக்காங்க அப்படின்னா அப்பா ஒரு அஞ்சு லட்ச ரூபா பேங்க் டெபாசிட் பண்ணி வச்சுருப்பாரு, தாத்தா பத்து லட்சம் டெபாசிட் பண்ணி வச்சுருப்பாரு. அப்போ அந்த பணத்தை நம்ம எடுத்து செலவு பண்ணுறதுக்கு ரைட்ஸ் இருக்குது, செலவு பண்ணலாம். அப்போ ஒன்றாம் பாவம் நல்லா இருக்கணும், அஞ்சாம் பாவம் நல்லா இருக்கணும், ஒன்பதாம் பாவம் பூரிய சொத்து.
இதெல்லாம் நல்லா இருந்தால் தான் கிடைக்கும். அது மாதிரி எல்லா கிரகமும் நல்ல கிரகம்தான், இருக்கிற இடத்த பொறுத்து தான் பலன்கள் மாறும். இப்போ மேச லக்கணத்துக்கு சுக்கிரன் ரெண்டு ஏழு, மேச லக்கணத்துக்கு சுக்கிரன் ரெண்டு ஏழு, சிரத்துக்கு ரெண்டு ஏழு மாறங்கிறாங்க. அந்த இடத்துல இருந்தால் நல்லது செஞ்சிருவார் அவர். குரு அந்த லக்கணத்துக்கு ஒம்பது, பாக்கியஸ்தானாதிபதி, அவர் நல்ல இடத்துல உட்காந்துருக்கணும். அவர் போய் நீசமாயிட்டான், பத்தில் போய் நீசமாயிட்டான், அப்புறம் நம்ம கிடைக்க வேண்டிய என்ன ஆகும்? கிடைக்க வேண்டிய முழு பலன் கிடைக்காது. சூரியன் உங்களுக்கு அஞ்சுக்கு அதிபதியாக போகிறாரு, புத்த ஸ்தானாதிபதி, பூர்வீக சொத்து, நம்ம குல தெய்வம், எண்ணங்கள், இதெல்லாம். அவர் போய் நீச இடத்துல உட்காந்துட்டாருன்னா என்ன ஆகும் உங்களுக்கு? அப்போ அந்த குலதெய்வ அனுக்கிரகம் நமக்கு இல்லை. யார் யார் குலதெய்வ அனுக்கிரகம் இல்லாமல் இருக்காங்களோ அவங்களாம் வாழ்க்கையில் வெற்றிங்கிறது அடியது அரிது, வெற்றிங்கிறது கிடைக்காது, வெற்றிங்கிறது கிடைக்காது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? வருஷத்துக்கு ஒரு நாள் முறையாக போய் உங்கள் குலதெய்வ முறை என்னையோ அதுக்கு பொங்கல் வைத்து படையல் போட்டு அன்னதானம் பண்ணணும். இப்போ மேச லக்கணத்தில் அஞ்சாம் பாவம் எந்த லக்கணமாக இருக்கட்டும், அஞ்சு கதி மேசத்தில் இருக்கிறான்னா அது நெருப்பு வீடு. அப்போ நெருப்பாக போட முடியும். அப்போ நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும். உங்கள் குலதெய்வத்தில் போய் என்ன என்ன தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றினா அந்த அனுக்கிரகம் முழுமையாக கிடைக்கும். இதுவே ரிஷபத்தில் இருந்தால் அது மண் தத்துவம். அப்போ மண்ணுன்னா மண்ணை பேங்குமா? ஒன்று இடத்த தானம் பண்ணலாம், இல்லை அடி பிரசனை பண்ணலாம், இல்லை அங்க பிரசனை பண்ணணும். இதுதான் நீங்கள் செஞ்சால் தான் அந்த குலதெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். காற்று ராசியில் நிற்குது, அதாவது மிதுனத்தில் நிற்கிது. ஐந்தா எந்த லக்கணமாக இருக்கட்டும், ஐந்தாம் பாபாதிபதி மிதுனத்தில் இருந்தால் அது காற்று ராசி. அப்போ காற்று ராசியில் இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். உங்களுக்கு போய் ஒரு ஃபேன் வாங்கி கொடுக்கலாம், ஒரு விசிறி வாங்கி கொடுக்கலாம், ஒரு ஃபேன் வாங்கி கொடுக்கலாம், விசிறி வாங்கி கொடுக்கலாம். காற்று சம்மந்தப்பட்ட பொருள் எது இருக்கோ அதை வாங்கி கொடுக்கலாம். அவங்களோட வசதி வாய்ப்பு பொறுத்து சீலிங் ஃபேன் வாங்கி கொடுக்கலாம், டேபிள் ஃபேன் வாங்கி கொடுக்கலாம், இல்லை எக்ஸிட் ஃபேன் வாங்கி கொடுக்கலாம். இது எது வேணால் வாங்கி கொடுக்கலாம். இது ஐந்தாம் பாவத்து கடகத்தில் இருக்கிறார், அது நீர் ராசி. அப்போ நீர் ராசினா நீராகுனா ஒரு போர் போட்டு கொடுக்கலாம், ஆழ வாட்டர் போட்டு கொடுக்கலாம், தண்ணி தொட்டி கிடைக்கலாம், அதில் வாட்டர் can பிடிச்சி வைக்கிற மாதிரி தண்ணி ஊற்றி வைக்கலாம். அபிஷேக பொருள் என்னென்ன அபிஷேக பொருள் இருக்கோ அனைத்து பொருளையும் வாங்கி செய்யலாம். அனைத்து பொருளும் வாங்கி கொடுக்க செய்யணும். அப்போ தான் அந்த குலதெய்வ அனுக்கிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இல்லைன்னா அந்த குலதெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணம் கிடைக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் தான் உங்கள் குலதெய்வ அனுக்கிரகம் கிடைக்கும். அது மாதிரி ஒவ்வொரு பாவத்துக்கும் நீங்கள் லக்னாதிபதி, இப்போ மேச லக்னம், லக்னாதிபதி எட்டில் இருக்கிறார். அப்போ ஜாதகம் எதுக்காக பிறக்கிறாரு? ஒரு நாள் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு, எட்டாம் முறை காரத்துவம் என்னென்ன தெரியுதோ அனைத்துக்காக அவர் அனுபவிக்க பிறக்கிறார்.
இதுவே மிதுனத்தில் இருந்தால் ஆள பிறந்தது, அணுவி பிறந்தது. மிதுனம் ஜாலி ஆறு, மூணுங்கிறது மிதுனம். காலபுருஷத்துக்கு மூணாம் இடம் மிதுனம். அப்போ மிதுனத்தில் இருந்தால் லக்னாதிபதி மிதுனத்தில் ஒரு நாள் காற்று ராசி, ஒரு நாள் ஏரோப்ளேன் பறந்து தான் ஆக வேண்டும், ஏரோப்ளேனில் பறந்து தான் ஆக வேண்டும். அப்போ அந்த சாரணம் பார்க்கணும். இப்போ சொன்னது முத ஸ்தான பலன். சார பலன் தெரிந்தவர்கள் சாரத்து மூலம் பலன் எடுத்து சொல்லலாம். இல்லைன்னா ஸ்தான பலன் பேசிக்கிட்டு மொதல் கொஞ்ச நாளைக்கு சாரம் பலத்தை பார்த்துக்கிட்டு அதை சொல்லி முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சாரத்துக்கு போய்க்கலாம் வந்து. அப்புறம் ஒவ்வொரு பாவத்துக்கும் இந்த மாதிரி இருக்கிறது. அப்போ அந்த அதிபதி எப்படி நிற்கிறார், சாரம் தான் முக்கியம். அப்போ சாரத்து மூலியமாக பலன் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு எந்த இதுவும் வராது. இப்போ ஒரு கோள் தசை நடத்துது, இப்போ சிம்ம லக்கணம் வச்சுக்கோங்க. ஒரு கோள் வந்து இப்போ குரு தசை நடக்குது, குரு வந்து அஞ்சாம் பாவத்தில் நிற்கிறான்னு வச்சுக்கோங்க. சிம்ம லக்கணத்தில் சனி சூரிய பகவான் அங்கே இல்லை, அவர் ரிஷபத்தில் இருக்கிறார், அவருக்கு ரிஷபத்தில் இருக்கிறார். சரி, ரைட்டு. அப்போ ராசி சந்திரன், சந்திரன் எடுத்து பேசும்போது பார்த்தீங்கன்னா கடகத்தில் ஆட்சி பெற்று நிற்கிறார். அப்போ நீங்கள் எடுத்து தசை நடத்தும் போது பார்க்கும்போதுன்னா லக்கணத்துக்கு எங்கேருந்து தசை நடத்துறாரு? அஞ்சாம் பாவத்துன்னு தசை நடத்துறார். அஞ்சுங்கிறது சுமூகம். ஆனால் லக்கணாதிபதி சூரியனுக்கு ரிஷபத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எட்டு, இப்போ மைனஸ் ஒன்று, ஒன்று ப்ளஸ்ஸு ஒன்று மைனஸ். அடுத்து சந்திரன், சந்திரன் உடல் மனசுக்காரகன். அப்போ சந்திரனுக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு. அப்போ ஆறு எட்டு தொடர்பு இருக்கனால ஒன்று தான் ப்ளஸ்ஸு. அப்போ இந்த குரு திசை அவருக்கு என்ன பண்ணும் அப்படின்னு எடுத்து பேசும்போது பார்த்தீங்கன்னா இதில் முப்பத்தி மூணு தான் சுபபலன் நடக்கும், மீதி அறுபத்தாறு அசுப பலன் நடக்கும். இந்த மாதிரி நீங்கள் பிரிச்சுக்கிட்டீங்கன்னா, ஏன்னா ஒன்றாம் பாவத்து காரகர் சூரியன், அதுக்காக அதை எடுத்துக்கிட்டேன். சொல்ல போறீங்களா? ஒன்றாம் பாவத்து காரகர் சூரியன். அது மாதிரி போல் ரெண்டாம் பாவம், ரெண்டாம் பாவம் என்ன? சிம்ம லக்னத்து ரெண்டுக்கு அதிபதி. அப்போ நாலுலேருந்து தசை நடத்துது. அம்மாவுக்கு நல்ல சுகஸ்தான தசை நடக்குது. நாலுங்கிறது வண்டி வாகனம் நிலம் அம்மா பேரில் வாங்கிக்கலாம். அந்த புதன் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். அந்த புதன் விருச்சிகத்தில் இருந்தால் இருக்கும்லாங்க, பன்னெண்டு கட்டத்தில் எங்கே வேணால் இருக்கலாம்ல. உங்களுக்கு வந்து ஆறு எட்டு பன்னெண்டா பாருங்க, ஒன்று அஞ்சு ஒம்போதா இருக்கா சுமூகம், இதை மட்டும் எடுத்துங்க. நாலு ஏழு பத்தில் கூட இருக்கலாம் கேந்திரம். ஆறு எட்டு பன்னெண்டு பாதகாதி மாரகாதி தொடர்பு இருந்தால் அந்த பாவம் கஷ்டப்பட்டு தான் மீதி தான் ஜெயிக்கணும்.
ஜோதிடத்தில் மொத்தம் என்னை பொறுத்தவரை நான் கண்டு வந்து சரம், சிரம், உபயம். சரத்துக்கு யார் நல்லவன், சிரத்துக்கு யார் நல்லவன், உபயத்துக்கு யார் நல்லவன், மூணு ரூல்ஸ் ஆயிடுச்சு. அப்போ எந்த பாவமோ அந்த பாவம், இப்போ ரெண்டாம் பாவம் ஆட்சி உச்சம் மூலத்திரையும் நட்பு சமம் பெற்று அஞ்சு ஒம்பதுக்கு அதிபதி சாரம் பெற்று, அந்த சாரநாதன் ஆட்சி உச்சம் மூலத்திரைகணம் நட்பு பெற்று அஞ்சுக்கு அதிபதி ஒன்பதுக்கு சாரம் பெற்று இருந்தால் அந்த பாவம், அது எந்த பாவமோ, ஒன்றாம் பாவமோ ரெண்டாம் பாவமோ மூணாம் பாவமோ நாலாம் பாவமோ அஞ்சாம் பாவமோ ஆறாம் பாவமோ எட்டாம், எந்த பாவம் இருந்தாலும் கஷ்டப்படாமல் ஜெயிச்சிருவீங்க. இதுவே அந்த பாவ அதிபதி நீசம், அஸ்தங்கம், பக்கரம், பகை ஆறு எட்டு பன்னெண்டு பாதகாதி மாரகாதி தொடர்பு இருந்தால், அதேமாதிரி சாரநாதம் அதே மாதிரி ஆறு எட்டு பன்னெண்டு மாரகம் பாதகம் சாதகம் மாரகம் பாதகம் என்ன பாதகாதிபதி தொடர்பு இருந்தால் அந்த பாவத்துக்காக என்ன பண்ணணும்? கஷ்டப்பட்டு மிதிப்பட்டு உதப்பட்டு தான் நீ ஜெயிக்க முடியும். போராடி ஜெயிக்க வேண்டும். அவ்வளோதான். இந்த அஞ்சு ரூல்ஸை நீங்கள் தெளிவுபடுத்திட்டீங்கன்னா ஜாதகம் ஓரளவுக்கு நீங்கள் தெரிய சொல்லலாம். முயற்சி தான் வேணும். ஜாதகம் போட்டு விட்டால் ஒரு ஜாதகத்தை வாங்கி யார் ஜாதகம் முதல் உங்கள் ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணிங்க, உங்களுக்கு என்ன குடிப்பணம் இருக்குது. அஞ்சு கூடிய திசைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அஞ்சே கூடிய திசை வந்துச்சுன்னா வேலை வேலைக்கு பத்தாம் பாவத்துக்கு இது எட்டா போயிடும், பார்த்துக்கோங்க. அஞ்சு என்ன சார் இப்போ தான் அஞ்சுங்க சுமூகம்னு சொன்னீங்க. ஆமாம், எந்த பாவத்துக்கு அது சுமூகம்? பத்தாம் பாவத்துக்கு அது எட்டா போயிடும். வேலையில் இருந்தால் எப்பா உனக்கு வேலை இல்லைப்பா நீ போயிட்டு வரலாம் அப்படின்றவாங்க. அப்பா நம்ம என்ன செய்யணும்? அதையும் பார்க்கணும். அப்போ வீடு கட்டுறீங்க, வீடு சின்ன வீடை கட்டினீங்கன்னா ஒன்பதாம் பாவத்துக்கு எட்டு, அப்போ சின்ன கண்டம் கொடுக்கும். பெரிய வீடு கிராண்டாக பண்ணிங்கன்னா அது என்ன ஆயிரும் உங்களுக்கு வந்து அப்பாவுக்கு கண்டத்தை கொடுத்து விடும். ஏன்னா எட்டாம் ஒன்பதாம் இடத்துக்கு அது எட்டாம் இடமா போயிடும். அப்போ ஆஸ்பத்திரி செலவு, ஒரு விரயம், ஒரு ஆப்ரேஷன், இந்த மாதிரி கால்நிலை வந்துடும். அப்போ அதையும் நீங்கள் மனசுக்குள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ரெண்டு, நான் ரெண்டு கோடி திசை கல்யாணம் பண்ணாதீங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஏழாம் பாவத்துக்கு அது எட்டு. என்னங்க சார் ரெண்டாம் பாவத்தில் குடும்பஸ்தானத்தின் திசை நடத்துது, நீ ஏன் வேணாங்கிறீங்கன்னா? ஆனால் ஏழாம் பாவத்துக்கு எட்டு. அப்போ மனைவி என்ன சொல்லி சொல்லணும், உனக்காக இதுதான் குடுப்பனை இருக்கியா, நீ கல்யாணம் பண்ணிட்டு வெளியில் போய் உட்காந்துக்கோங்க, இல்லை மெட்ராஸ் போய் உட்காந்துக்கோங்க, இல்லை பாம்பேயில் போய் உட்காந்துக்கோங்க. இதுதான். ஏன்னா மாதத்துக்கு ஒரு ரெண்டு நாள் வரணும், இருபத்தி நாள் பட்டினியாக தான் கிடக்கணும். இது விதி. அந்த தசை முடியுதுன்னு அப்படி இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். அப்போ பதினொன்று கதிபதி தசை நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாலாம் பாவத்துக்கு அது எட்டு, நாலாம் பாவத்துக்கு அது எட்டு. அப்போ நாலாம் பாவத்துக்கு அது எட்டு அப்படின்னா அம்மாவுக்கு மாங்கல்ய தோஷத்தை கொடுக்கும். ஆதிபத்திய தசை நடந்தாலும் சரி, பதினொன்றாம் பாவம் எந்த கரகமும் பதினொன்றுக்கு சாரம் வாங்கினாலும் சரி, இல்லை பதினொன்றாம் பாவத்தில் ஒரு கோள் நின்று தசை நடந்தாலும் சரி, அம்மாவுக்கு மாங்கல்ய தோஷத்தை கொடுக்கும்.
அதே மாதிரி காலசக்கரத்துக்கு எட்டுக்கு அதிபதி செவ்வாய். அதே மாதிரி எந்த லக்கணமாக இருந்தாலும் எட்டுக்கு அதிபதி சூரியன் மனையிலேயோ செவ்வாய் மனையில் ரெண்டு மனையில் இருந்தால் அது கடுமையான மாங்கல்ய தோஷத்தை கொடுக்கும். சாரநாதம் அதே மாதிரி தான், செவ்வாய் மனையிலையும் செவ்வாவோட சூரிய செவ்வாயோடு சேர்ந்திருந்தாலும் சரி, சூரியனுடன் பார்வை சேர்க்கப்பட்டிருந்தாலும் அது மாங்கல்ய தோஷத்தை கொள்ளாமல் தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுக்கு பரிகாரம் கேட்பாங்க. பரிகாரம் என்ன செய்கிறது? இதுக்கு பரிகாரம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கோயிலில் போய் அந்த மாங்கல்யத்தை போட்டுடணும், இல்லையா நைட்டு படுக்கும்போது அந்த மாங்கல்யத்தை கழட்டி மாட்டி வச்சு விட வேண்டும். காலையில் குளிச்சுட்டு எடுத்து மாட்டி போட்டுக்கணும். இதுதான் தோசை நிவர்த்தி. இதுதான் தோசை நிவர்த்தி. ஏன்னா அவர் போட்டால் தோசத்தை கொடுக்கும். இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். ஜாதகம் பார்த்தா மட்டும் போதாது, அது எப்படி நுணுக்கமாக ஒரு ஜாதகத்தை வாங்கி என்ன லக்கணம், அவன் ஏன் பிறக்கிறான், எதுக்காக பிறக்கிறான். அஞ்சு ஜாலியாக இருப்பான், எதை பற்றி நினைக்க நினைச்சது முடிக்கணும், பிடிவாத குணம் பண்ணியாவது வாங்கிட்டு போயிடுவான். சாரநாதன் லக்கணம் மையப்புள்ளி முதல் லக்கணம் சாரநாதன் சனி சாரம் வாங்கி குரு சாரம் வாங்கி குரு ஐந்தில் இருந்தால் அவர் எப்படி இருப்பார்? இப்படி தான் இருப்பார். மேச லக்கணத்துக்கு எடுங்க, மேச லக்கணம் சூரிய சாரம் வாங்கி சூரியன் ஐந்தில் இருந்தாலும் அவர் அப்படி தான் இருப்பார். முத இவனுக்கு லக்கணம் மையப்புள்ளி என்ன சொல்லுது அதுதான் முக்கியம். அவர் ஒன்றில் இருந்தால் எப்படி இருப்பார்? ஒன்றில் இருந்தால் யார்ட்டையும் கேட்க மாட்டார், தானாக சுயமாக முடிவு இருப்பார், யார் பேச்சும் கேட்காம இருப்பார். ரெண்டாம் இடத்துல இருந்தால் சின்ன வயசுலேயே சம்பாதிக்கணும். சூரியன் ரெண்டில் இருந்தால் சும்மா சம்பாதிக்கணும். மூணில் இருந்தால் ஜாலி, மூணாம் பாவம். மூணாம் பாவம் காமத்திரிகணம், மூணு ஏழு பதினொன்று. இதே பாருங்க, சுக்கிரன் கல்யாணத்துக்கு வேணுங்கிறான், சுக்கிரன் இல்லாமல் கல்யாணம் நடக்காதுங்கிறான். கோச்சார குரு சுக்கிரனை தொடும்போது கல்யாணம் நடக்குன்னு சொல்கிறான். ஆனால் சுக்கிரன் நட்சத்திரத்தில் திருமண நாள் வைக்கிறோமா? கண்டிப்பாக கிடையாது. முப்பூரம், பரணி, பூரம், பூராடம் இந்த மூணுமே கல்யாணம் வைப்பது இல்லை, கல்யாணம் வைப்பதில்லை. இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. அதே மாதிரி ஆறு எட்டு பன்னெண்டு நல்லா போவோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் சில கருத்தை நான் சொல்கிறேன், நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். இப்போ லக்கணத்துக்கு இப்போ மிதுன லக்கணம் வச்சுங்க, ஆறுக்கு அதிபதி வலு இழந்தால் நல்லதா, வலு இருக்கணுமா? ஆறாம் பாவம் வலிமையாக இருக்கணும். ஏன்னா ஒன்பதாம் பாவத்துக்கு அது பத்து. அப்பா வலிமையாக, அப்பாவுக்கு தொழில் வலிமையாக இருந்தால் நம்ம கேட்டதை வாங்கி கொடுப்பாரு, இல்லைன்னா வாங்கி தர மாட்டார். அப்போ ஒவ்வொரு பாவத்துக்கும் ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு இருக்கிறது. லக்கணாதிபதி எந்த லக்கணமாக இருக்கட்டும், ஆறுங்கிறது நோய், நோயே இல்லை அப்படின்னா எட்டாம் பாவம் ஆயுள் கூடுமா குறையுமா? கண்டிப்பாக ஆயுள் கூடும். பன்னெண்டாம் பாவம் நிம்மதி, படு தூங்குற இடம், நிம்மதியாக தூங்குவார். இதே ரெண்டாம் பாவம் எடுங்க. ரெண்டாம் பாவத்துக்கு ஆறுக்கு அதிபதி ஏழு, ரெண்டுங்கிற வருமானம், ஏழுனா ஜாலி உல்லாசம், நண்பர் கூட்டாளி உல்லாசம் இருப்பார். ரெண்டாம் பாவத்துக்கு எட்டாம் பாவம் ஒம்பது, அப்பா இருந்தால் நமக்கு வருமானத்துக்கு குறை இருக்க போதா? சரி, அப்பாவும் இருக்காங்க, வருமானம் வருது, நம்ம படுத்துக்கிட்டோம். லக்னாதிபதி ரெண்டாம் பாவத்துக்கு பன்னெண்டு லக்னம், லக்னத்துக்கு ஒரு காலை எடுத்துட்டார் இறைவன். அப்போ என்ன செய்ய முடியும்? இது இருந்தால் நம்ம அனுபவிக்க முடியாது. இது போல் மூணாம் பாவம் முயற்சி, மூணாம் பாவத்துக்கு ஆறாம் பாவம் எட்டாம் பாவம், லக்கணத்துக்கு எட்டு. அப்போ மூணாம் பாவம் முயற்சி இருந்தால் எட்டு கடுமையாக உழைக்க வேண்டும், எட்டு கடுமையாக உழைக்க வேண்டும். மூணாம் பாவத்துக்கு எட்டாம் பாவம் பத்தாம் பாவம், மூணாம் பாவம் முயற்சி, எட்டு கடுமை, கடுமையாக உழைத்தால் பத்தாம் பாவம் என்ன உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மூணாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவம் ரெண்டு, அது மூலியம் உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். இந்த மாதிரி சொல் புதிய சிந்தைகள்லாம் செய்யுங்க, செஞ்சால் தான் உங்களுக்கு கருத்துக்கள் கிடைக்கும். எல்லாமே நமக்கு வந்து ஒரு ஆசான் சொல்லிக் கொடுக்குறோன்னா சொல்லிக் கொடுக்க முடியாது. ஏன்னா எல்லாமே ஆசான். ஏன்னா உங்களை சைக்கிள் ஏறி வச்சு உட்கார வச்சு தான் கொடுக்க முடியும். குருநாதர் எந்த குருநாதர் இருக்கட்டும், சைக்கிளை ஏறி உட்கார முடியும். சைக்கிள் ஏறி சார் கொஞ்சம் வேகமாக போங்க, கொஞ்சம் பெல் அடிங்க, மெதுவாக முடிங்க, ஏன்னா நிப்பாட்டுங்க அப்படின்னு யார் முடிவு பண்ணணும்? ஜாதகம் பார்க்குற நீங்கள் தான் முடிவு பண்ணணும். எந்த இடத்துல நம்ம வேகமாக போகணும், எந்த இடத்துல மெதுவாக போகணும், புரிதல் முத புரியணும். ஜாதகத்தை பார்த்த உடனே பட்டு பட்டு நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் பொறுமையாக பாருங்கள். ஒரு இடத்த சொல்லி ந நடக்கலையா, அப்போ ஏன் நடக்கல ஆராய்ச்சி பண்ணுங்க. ஜெயிச்சது மட்டும் பேசிக்கிட்டே இருக்காதீங்க. நம்ம எந்த இடத்துல தோக்கிறோமோ அந்த இடம் தான் முக்கியம். அதுக்கு நண்பர் அவர் வந்து அபிராமி சேகர் சேமம் ஜோதிட வித்தகர் இமயம் அபிராமி சேகர் சார் தான் அவரை சொல்லுவார், நான் எந்த இடத்துல தோத்தோனோ அதுதான் உங்களுக்கு பாடம். எந்த இடத்துல தோக்குறோமோ அந்த இடத்துல உங்களுக்கு பாடம். நம்ம ஜெயிச்சதில் நம்ம சொல்லி நடந்திருக்கோம், நீ போவ ஆக்சிடென்ட்டில் கால் உடஞ்சிரும், நடந்து போயிடும். அப்புறம் கல்யாணம் சொல்லுவோம், நடக்க மாட்டேங்குது. ஏன் நடக்க மாட்டேங்குது? அப்பா அதை தான் உத்த ஆராய்ச்சி பண்ணணும். அதை தான் நீங்கள் ஆராய்ச்சி. தோல்வி தான் நமக்கு என்ன படிப்பினை, வெற்றி நமக்கு படிப்பினை இல்லை. அதை முதல் தெரிஞ்சுக்கங்க. எந்த இடத்துல தோக்குறோமோ அந்த இடத்த ஆராய்ச்சி பண்ணணும். அப்போ தான் நம்ம ஜெயிக்க முடியும். ஏன் தோத்தோம் அந்த இடத்துல? ஒவ்வொன்றுக்கும் ஒன்று இருக்குங்க. செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா காலசக்கரம் எட்டு தான். புதன் காலசக்கரத்துக்கு மூணு ஆறுக்கும் ஆதிபத்தியம் பெறாரு. செவ்வாயும் சனி எந்த லக்கணம் வந்தாலும் செவ்வாயும் உங்களுக்கு வந்து புதனும் சேர்ந்துருந்தால் கல்வியில் தடை ஏற்பட தான் செய்யும்.
கண்ணிலேருந்து எடுத்து பாருங்க, மேசம் எட்டாக வந்துட்டு போயிடும். விருச்சிகத்துலேருந்து பாருங்க, புதன் எட்டாக போயிடுவார். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஆறு, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஆறு எட்டாக தான் வரும். அப்போ எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, புதனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் கல்வியிலே தடை ஏற்படும். அப்போ கல்வியில் தடை ஏற்படணும்னா ஹாஸ்டல் படிப்பை படிக்கணும். தாய் தந்தை ரூட்டு பிரிஞ்சு இருந்தால் கல்வி சிறப்பாக இருக்கும், கல்வி சிறப்பாக இருக்கும். இது மாதிரி எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, காலபுருஷத்துக்கு ஒன்பதுக்கு குரு, காலசக்கரத்துக்கு பத்துங்கிற சனி, குரு சனி சேர்க்கை பெற்றிருந்தால் தொழிலில் நீதி நேர்மை நியாயமாக இருப்பார். தொழிலில் பிசுறு அடிக்கவே மாட்டார். ஏமாற்றணும் செய்யணும் போகணும் அந்த இது ஆப்ஷன் வரவே வராது. இதே மாதிரி வெங்கமட்டு என்ன அவர் சொன்ன வெங்கமட்டு சுப்பிரமணியன், கரூர் வெங்கமட்டு சுப்பிரமணியன் சொன்னார், நாலாம் பாவத்துக்கு ஒன்பது பத்து சேர்க்கை பார்வை பெற்று சாரம் பெற்றிருந்தால் மெரிட்டில் பாஸ் பண்ணுவார். நாலாம் பாவம் கல்வி, கல்விக்காக அவர் மெரிட்டில் பாஸ் பண்ணுவார். எழுதுங்க. இது மாதிரி ஒவ்வொரு பாவத்துக்கும் நாலாம் பாவத்துக்கு பாருங்கள், அஞ்சாம் பாவத்துக்கு ஒம்பது பத்து சேர்க்கை இருக்கான்னு பாருங்கள், ஆறாம் பாவத்துக்கு ஒம்பது பத்து, ஏழாம் பாவத்துக்கு ஒம்பது பத்து, பன்னெண்டு பாவத்தில் ஒம்பது பத்தில் ஒரு ஐந்து ஒம்பது பத்து சேர்க்கப்பட்டிருந்தால் ராஜ வாழ்க்கை வாழ்வார். என்ன வாழ்க்கை? ராஜாவுக்கு நிகராக வாழ்வான். எதை பற்றி எதுவும் நினைக்கவே மாட்டான். இந்த மாதிரி காலபுருஷ தத்துவத்துக்கும் வச்சுக்கோங்க, உங்கள் லக்கண ரீதியையும் வச்சுக்கோங்க. ரெண்டையும் இணைச்சி சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் தான் முதல் தர ஜோதிடர், நீங்கள் தான் முதல் தர ஜோதிடர். அதனால் முயற்சி பண்ணுங்க, முயற்சி தான் திருவினையாக்கும். நன்றி, வணக்கம். எனக்கு ஆதரவு தந்த வேலு சுவா நன்றி தெரிவித்து என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய செல் நம்பர், என்னுடைய பெயர் எஸ் மேகநாதன், முசிறி, தொண்ணூற்றி ரெண்டு நானூற்றி ஐம்பத்தி நாலு சைபர் அஞ்சு ரெண்டு ஆறு ஒம்பது. இன்னொரு நம்பர் இருக்குது, தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஆறு ஐம்பத்தி மூணு பத்தொம்போது ஐம்பத்தி ஒன்று.
மேகநாதன் ஐயா ஜோதிட பலன் கூறும் முறை என்ற தலைப்பில் ரொம்ப சிறப்பாக பேசியிருந்தார். அவருக்கு அருண்ராம் ஐயா பொன்னாடை போத்தி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அந்த.